அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் சார்பில் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் நாம் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். நேற்றைய முன்தினம் நம்முடைய விருதுநகர் மாவட்ட மைய கட்டடம், ஏற்கனவே பேசிய தோழர்கள் எல்லாம் குறிப்பிட்டிருக்கிறார்கள். பொதுவாக தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தினுடைய எல்லா கட்டடங்களும் நம்முடைய பொதுச் செயலாளர் பெயரில்தான் அது பதிவு செய்யப்படும். பொதுச் செயலாளர் தான் எல்லா கட்டடங்களினுடைய உரிமையாளராக, அதனுடைய பாதுகாப்பாளராக இருப்பதுதான் நடைமுறை. அதே போல விருதுநகர் மாவட்ட மைய கட்டடமும் நம்முடைய பொதுச் செயலாளர் பெயரில் தான் இருக்கிறது. தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தில் நம்முடைய அமைப்பினுடைய விதிகளுக்கு மாறாக ஊழியர்களினுடைய நலன்களுக்கு எதிராக செயல்பட்ட காரணத்தினால் 6 ஆண்டுகளுக்கு முன்பு விருதுநகர் மாவட்டத்து மையம் கலைக்கப்பட்டு புதிய நிர்வாகிகள் எல்லாம் தேர்ந்தெடுக்கப்பட்டு நம்முடைய அமைப்பை நடத்தி கொண்டிருக்கிறோம். நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் உங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகிறேன். தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கத்தினுடைய 15ஆம் மாநில மாநாட்டை நாம் தூத்துக்குடியில் நடத்திய போது அந்த மாநாட்டு நிகழ்ச்சிகளை நடத்த விடாமல் யாரெல்லாம் சீர்குலைவு வேலை செய்தார்களோ அதே நபர்களால் தான் விருதுநகர் மாவட்ட கட்டடம் ஆக்கிரமிக்கப்பட்டிருந்தது. நம்முடைய பொதுச் செயலாளர் அவருடைய தலைமையில் நம்முடைய மாநில நிர்வாகிகள், விருதுநகர் மாவட்ட நிர்வாகிகள் இணைந்து நாம் எழுச்சி நாள் கூட்டத்தை நம்முடைய மாவட்ட மைய கட்டடத்தில் நடத்தினோம். நம்ம மீது ஒரு புகார் கொடுத்தார்கள். அந்த புகார் மீது காவல்துறையும் விசாரணை நடத்தியது. அந்த முழு நாளும் எந்த பிரச்சனையும் இல்லை. அடுத்த நாள் இந்த கட்டடத்தில் கூட்டம் நடத்துவோம் என்று எதிர்த்தரப்பினர் ஒரு அறிவிப்பை வெளியிடுகிறார்கள். நாம் காவல்துறையில் ஒரு கடிதம் கொடுக்கிறோம். இப்படி ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். எனவே இந்த சங்க கட்டடத்திற்கும் அங்கே இருக்கக்கூடிய தோழர்களுக்கும் பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று நேற்றைய முன்தினம் 12ஆம் தேதி விருதுநகர் காவல் ஆய்வாளரிடம் எழுத்துப்பூர்வமாக ஒரு புகார் கொடுக்கிறோம். நியாயமாக காவல்துறை என்ன செய்திருக்க வேண்டும்? இப்படி ஒரு சம்பவம் நடப்பதற்கு முன்னால் நீங்கள் நாம் எங்கே எந்த காவல்துறையினரிடம் புகார் கொடுத்திருக்கிறோமோ அவர் நம்முடைய சங்க கட்டடத்திற்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கிற நடவடிக்கை செய்து கொண்டு அது எதையும் செய்யவில்லை. நேற்றைய தினம் நம்முடைய எதிர்த்தரப்பினர் நம்முடைய கட்டடத்திற்குள் நுழைய முயற்சி செய்கிறார்கள். முயற்சி செய்து அங்கே இருந்த தோழர்கள் மீது தாக்குதல் நடத்துகிறார்கள். யாருடைய முன்னிலையில்? காவல்துறையினர் முன்னிலையில் தான் இதெல்லாம் நடக்கிறது.
அவர்களை கைது செய்கிறார்கள். மீண்டும் கட்டடத்திற்குள் இருந்த நம்முடைய பொதுச் செயலாளர், நம்முடைய மாநில நிர்வாகிகள் உட்பட நம்முடைய தோழர்கள், நம்முடைய பொதுச் செயலாளர் தோழர் சீனிவாசன் அங்கே இருந்தார், நம்முடைய மாநில துணைத் தலைவர் தோழர் முருகன், நம்முடைய மாவட்ட செயலாளர் தோழர் உமாதேவி, மாநில செயலாளர் தோழர் நீதிராஜா உள்ளிட்ட தோழர்கள், நம்முடைய தோழர் ஹரிபாலகிருஷ்ணன், தோழர் பிரான்சிஸ், தோழர் முத்துராஜ் உள்ளிட்ட தோழர்கள் எல்லாம் அங்கேதான் இருந்தார்கள். எல்லோரையும் வலுக்கட்டாயமாக அப்புறப்படுத்தி கைது செய்து மண்டபத்தில் கொண்டு வைத்துவிட்டு அலுவலகத்தை சீல் பண்ணுங்க. நீங்க நமக்கு உரிமை உள்ள இடத்தில் நாம் இருப்பதற்கான உரிமை எல்லா வகையிலும் நமக்கு இருக்குது. யாரோ ஒருவர் ஒரு புகார் செய்கிறார் என்றால் நமக்கு நம்முடைய இடத்தை விட்டு அப்புறப்படுத்துவதற்கு காவல்துறைக்கு எந்த உரிமையும் கிடையாது. ஆனால் அதையெல்லாம் செய்த டிஎஸ்பி யோகேஷ் இதையெல்லாம் செய்தார். அதற்கு பிறகு பீஸ் கமிட்டி எல்லாம் நடந்தது. பீஸ் கமிட்டி நடந்தது, நீங்கள் வழக்கில் முடிவாகட்டும் என்றெல்லாம் சொல்லி இருக்கிறார்கள். நீ யார் வந்தாலும் ஒரு உரிமையான இடத்தில் இருப்பதற்கான பாதுகாப்பை வழங்க வேண்டிய பொறுப்பை காவல்துறையினர் செய்யாமல் விட்டது மட்டுமல்லாமல் ஒரு கட்டடத்தினுடைய உரிமையாளர்களையே வலுக்கட்டாயமாக உள்ளே புகுந்து அப்புறப்படுத்துவது என்று சொன்னால் அது எந்த வகையிலும் நியாயமில்லை என்பதற்காக தான் தமிழ்நாடு முழுக்க இந்த ஆர்ப்பாட்டத்தை நாம் நடத்துறோம். நம்முடைய பொதுச் செயலாளர், காவல்துறை நண்பர்களுக்கு நாம் மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்த விரும்புவது, தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் போராடினால்தான், போராட்டம் நடத்தியதால் தான் நீங்கள் அகவிலைப்படி உயர்வை பெற்றிருக்கிறீர்கள். நீங்க இப்போ வாங்கியிருக்கிற டிஏ உட்பட நீங்கள் காவல்துறையில் இருக்கக்கூடிய புதிய ஓய்வூதிய திட்டத்தில் பணியாற்றக்கூடியவர்கள் பழைய ஓய்வூதிய திட்டத்திற்கு வர வேண்டும் என்று சொன்னால் அது தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் போராட்டம் நடத்தினால்தான் உங்களுக்கு பென்ஷன் கிடைக்கும், உங்கள் குடும்பத்தினருக்கு நீங்கள் மறைந்த பின்னால் குடும்ப ஓய்வூதியம் கிடைக்கும். நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லா உரிமைகளும் அது தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் நடத்திய போராட்டத்தினுடைய விளைவாக பெற்றுக் கொண்டிருப்பது என்பதை ஒவ்வொரு முறை ஏடிஎம்மில் நீங்கள் பணம் எடுக்கிற போதும் நீங்கள் நன்றி செலுத்த வேண்டிய இடத்தில் இருப்பது தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். நீங்கள் இப்போது கைது செய்து ஒரு கட்டடத்தில் இருந்து அப்புறப்படுத்தி இருப்பது அப்படிப்பட்ட சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் தோழர் சீனிவாசனையும் அந்த சங்கத்தினுடைய நிர்வாகிகளையும். கட்டடத்தை பாதுகாப்பது எங்களுக்கு தெரியாத விஷயம் எல்லாம் கிடையாது. தமிழ்நாடு முழுவதும் ஏராளமான கட்டடங்களை நாங்கள் பாதுகாத்திருக்கிறோம், ஊழியர்களினுடைய நலன்களை பாதுகாத்திருக்கிறோம். அதுவெல்லாம் எங்களுக்கு எப்படி காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதெல்லாம் எங்களுக்கு தெரியும். இப்பவும் நீங்க சீல் வைத்த போது நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். நாங்கள் சட்டபூர்வமாக அந்த கட்டடத்தை விரைவில் பொசஷன் எடுப்போம், அது வேற. ஆனால் தமிழ்நாடு அரசாங்கத்திற்கு நாங்கள் சொல்ல விரும்புவது, தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தினுடைய கட்டடத்திலிருந்து சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் மற்றும் நிர்வாகிகள் மீது தாக்குதல் நடத்தி அப்புறப்படுத்திய விருதுநகர் மாவட்ட காவல்துறை துணை கண்காணிப்பாளர் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற முறையில் தான் தமிழ்நாடு முழுவதும் இந்த ஆர்ப்பாட்டத்தை நாம் நடத்தி இருக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய தோழர்களுக்கு மீண்டும் ஒருமுறை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, நம்முடைய மாவட்டத்திலிருந்து இந்த விருதுநகர் சென்று அந்த போராட்டத்தில் களத்தில் எத்தனை தடை வந்தாலும் உயிரே போனாலும் நாங்கள் சங்க உரிமையை பாதுகாப்பதற்காக நிற்போம் என்ற முறையில் சென்ற தோழர்கள் மாநில துணைத் தலைவர் தோழர் முருகன், மாவட்ட செயலாளர் தோழர் உமாதேவி, நம்முடைய மாநில செயற்குழு உறுப்பினர் தோழர் பிரான்சிஸ், நம்முடைய தோழர் முத்துராஜ், அதே போல நம்முடைய தோழர்கள் ஹரிபாலகிருஷ்ணன், சேரந்தையராஜா, மகராஜன் உள்ளிட்ட எல்லா தோழர்களுக்கும் மீண்டும் ஒருமுறை தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் சார்பில் பாராட்டுக்களை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி.